السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
இந்த பயானில் முஹர்ரம் மாதம் நம்ம நோக்கக்கூடிய ஆஷுரா தினத்துடைய நோன்பை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஹல்ரத் அபு பக்ரார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி ஹஜ்ஜின் போது ஒரு உபதேசம் செஞ்சாங்க. அறிந்து கொள்ளுங்கள், முன்பே அல் குர்ஆன் தெளிவாக தெரிவித்து விட்டது. கடைசியாகத்தான் அல் குர்ஆனின் இந்த தத்துவத்தை ஒட்டுமொத்த உலகமும் ஏற்றுக்கொண்டது. எனவே அல் குர்ஆன் என்பது இறைவேதம்தான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எந்த மாதத்துக்கும் கிடைக்காத ஒரு தனிச்சிறப்பு முஹர்ரம் மாதத்துக்கு கிடைத்திருக்கிறது. அது என்னவெனில், அல்லாஹுடன் இணைத்து கூறப்படும் பெயர்களின் வரிசையில் முஹர்ரம் மாதமும் வருகிறது. ரசூலுல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்வின் தூதர்னு அர்த்தம். கலி ஹலீலுல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்வின் மெய்யன்பர் அப்படின்னு அர்த்தம். ரூஹுல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் உயிர்னு அர்த்தம். நாக்கத்துல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் ஒட்டகம்னு அர்த்தம். ஹிஸ்புல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்வின் படைன்னு அர்த்தம். சிபகத்துல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்வின் வர்ணம்னு அர்த்தம். ரஹ்மத்துல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் கிருபைன்னு அர்த்தம். ஹுதல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் வழின்னு அர்த்தம். அஜ்ருல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்வின் கூலின்னு அர்த்தம். எதுல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் உதவின்னு அர்த்தம். வஜுஹுல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நஸ்ருல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் உதவி, ஃபழுல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் அருள், திக்ருல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் நினைவு, ஆயத்துல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் அத்தாட்சி, அன்ஸ்வாருல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் உதவியாளர்கள், அவுலியா உல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் நேசர்கள், ஷாயிருல்லாஹ் அப்படின்ற அல்லாஹ்வின் நினைவு சின்னங்கள். இதே போல வரிசையில ஷஹுருல்லாஹ், அதாவது அல்லாஹ்வின் மாதம் என்ற சிறப்பு பெயரை அந்த முஹர்ரம் மாதம் தான் பெறுது. இவை யாவும் அல்லாஹ்வின் நினைவு சின்னங்கள். இவற்றை கண்ணியப்படுத்துவது முஸ்லிம்கள் மீது கடமையும் உரிமையுமா இருக்குது. அல்லாஹுடைய நினைவு சின்னங்கள்ல ஒன்றான முஹர்ரம் மாதத்தை நம்ம எவ்வாறு கண்ணியப்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
முஹர்ரம் இந்த ஹராமாக்கப்பட்டது, சங்கைப்படுத்தப்பட்டதுங்கிற அர்த்தங்களுக்கு தகுந்த மாதிரி செயல்லையும் அதை கண்ணியப்படுத்தணும். முஹர்ரம்ல எது ஹராம்னு தெரிஞ்சுக்கிறோம். சண்டை சச்சரவு, போர் போன்ற செயல்களில் முஹர்ரம் மாதத்துல ஈடுபடக்கூடாது. ஒருவேளை முஸ்லிம்கள் மீது போர் திணிக்கப்பட்டா அதை எதிர்த்து போராடலாம். ஹிஜ்ரி ஆண்டின் முடிவு துல்ஹஜ்ஜும் தொடக்க முஹர்ரமும் போர் தடை செய்யப்பட்ட மாதங்கள்ல ஒன்றுபடுது. இவற்றில போர் தடை செய்ய என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, புனித ஹஜ் பயணத்தை முடித்துக்கொண்டு தாயகம் திரும்பும் ஹாஜிகளுக்கு போர் போன்ற வன் செயல்களினால இடையூறு ஏற்படுவதை தடுப்பதற்காக தான் முஹர்ரம் மாதத்திலையும் அதற்கு முந்தைய மாதங்களான துல் ஹஜ்ஜிலையும் துல் கஅதாலையும் போர் வந்து ஹராமாக்கப்பட்டிருக்குது. இந்த மாதத்தை நம்ம எப்படி கண்ணியப்படுத்துறது? ரமலானுக்கு பிறகு முஹர்ரம் மாதத்துல நோன்பு நோற்பது சிறந்த செயலாக இருக்குது. அதிலும் குறிப்பாக முஹர்ரம் பிற ஒன்பது பத்து ஆகிய இரு தினங்கள்ல நோன்பு நோற்பது சிறப்பிலும் சிறப்பாக இருக்குது. ரமலானுக்கு பிறகு நோன்புகளில் சிறந்ததுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரமில் நோன்பு நோற்பதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது முஸ்லிம்ல பதியப்பட்டிருக்கு. ஆஷுரா நோன்புடைய முக்கியத்துவத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனாவுக்கு வந்தாங்க. யூதர்களும் ஆஷுரா தினத்துல நோன்பு நோற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்நாள்ல நீங்க நோன்பு வைக்க என்ன காரணம்னு கேட்க, இது ஒரு சங்கையான நாள். இந்நாள்ல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களின் சமூகத்தாரையும் அல்லாஹ் காப்பாற்றி ஈடேற்றம் அளித்த நாள் அப்படின்னு சொல்லிட்டோம். மேலும் ஃபிரௌனையும் அவனது கூட்டாளிகளையும் அல்லாஹ் செங்கடலில் மூழ்கடித்த நாள். எனவே இதற்கு நன்றி கடன்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்நாளில் நோன்பு நோற்றாங்க. அவரை பின்பற்றி நாங்களும் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு யூதர்கள் பதிலுரைத்தாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட நாங்கள் மூசா நபிக்கு அதிகம் நெருக்கமுடையவர்கள், தகுதியுடையவர்கள்னு சொல்லிட்டு ஆஷுரா தினத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமும் நோன்பு வச்சாங்க, பிறரையும் நோன்பு வைக்கும்படி ஏவினாங்கன்னு சொல்லிட்டு ஹல்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸ் முஸ்லிம்லையும் புகாரிலையும் பதியப்பட்டிருக்கு. ஆஷுரா தினத்துல நோன்பு நோற்பதுடைய சிறப்பை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அது கடந்த காலத்துல நிகழ்ந்த சிறு பாவங்களை அழிச்சிரும் அப்படின்ட்டு. இது வந்து அறிவிக்கிறவங்க அபு கதாதர் ரலியல்லாஹு அன்ஹு. இது முஸ்லீம்ல பதியப்பட்டிருக்கு. எனவே இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டுல புத்தாண்டை சண்டை சச்சரவுகள் இல்லாமலையும் முஹர்ரம் பிற ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று ஆகிய இரு தினங்களில் நோன்பிருந்தும் புத்தாண்டை நம்ம கொண்டாடுவோம். கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.